Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது வர்ற டிசம்பர் 20ஆம் தேதி சனி பெயர்ச்சி நிகழ இருக்குது. இந்த சனி பெயர்ச்சியில் எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம், பண்ணக்கூடாது, சில விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள் ஆல்ரெடி நடந்துட்டு இருக்கும், இன்னும் நல்லதாக நடக்குமா அப்படின்னு பல பேர் ஏங்கிட்டு இருப்பீங்க. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள்லாம் வந்து நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு மாதிரி டவுட்லேயே இருப்பீங்க. ஆனால் இப்படி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே வந்து இந்த 12 ராசியில் இருக்கக்கூடிய எல்லா நேயர்களுக்குமே வந்து எந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும், நடக்காது, எதை பண்ணலாம், எதை பண்ணக்கூடாது அப்படிங்கிற எல்லாத்தையுமே டீட்டெயிலாக விலாவையாக சொல்கிறதுக்காக நம்மளோட இன்றைக்கி அரங்கில் இணைஞ்சிருக்க 3 ஜோதிட வித்வான்கள் இருக்காங்க. அவங்ககிட்டயே நம்ம டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த சனி பெயர்ச்சியை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறதுக்காக நம்மளோட இணைஞ்சிருக்கிறது தாம்பரம் சுவாமி ஈசனேசன் அவர்கள், ஜோதிட ஞானவாணி டாக்டர் ரேவதி விக்னேஷ் அவர்கள், ஜோதிட ரத்னா எஸ் ராமசுப்ரமணியம் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்ககிட்டயே டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அன்பு நேயர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கின்ற தலைப்பு சனிப்பெயர்ச்சி. இந்த சனிப்பெயர்ச்சி பொறுத்தவரையில் திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சி. ஏன்னா இந்த வந்து யாருமே இந்த சனிப்பெயர்ச்சியை பெருசாக கண்டுகொள்ளவே இல்லை. உண்மையான சனிப்பெயர்ச்சி. அப்போ சனிப்பெயர்ச்சினா என்ன? எல்லாரும் சொல்கிறாங்க திருக்கணித பிரகாரம் சனிப்பெயர்ச்சி நடந்துடுது. ஆமாம், ஜனவரி 17ஆம் தேதியே நடந்து போச்சு. திருக்கணித பிரகாரம் சனிப்பெயர்ச்சி நடந்தாலுமே கூட திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சி, இந்த திருக்கணித பிரகாரம் ஒரு பரிகாரம் சொல்கிறாங்க சனி பகவானுக்கு. இந்த கோவிலுக்கு போய் சிவனுக்கு விளக்கேற்றுங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம எங்கே போகிறோம்? கோவிலுக்கு தான் போகிறோம். அப்போ அந்த கோவிலில் எந்த பஞ்சாங்கத்தை அனுஷ்டிக்கிறாங்கனாக்கா இந்த திருநள்ளாறு சனி பெயர்ச்சியை தான் அனுஷ்டிக்கிறார்கள். ஆகையினாலே அன்பு நேயர்களே, டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி 20/12/2023 மாலை 5 மணிக்கு திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சி என்று சொல்லக்கூடிய பூன்முலை நாயகி அம்பாசமேத தர்பாரண்யேஸ்வர சுவாமியுடைய பெரும் கருணையினாலே சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பெயர்ச்சி அடைகிறார். அப்போ உண்மையான சனி பெயர்ச்சி என்று தான் நாம் இதை சொல்ல வேண்டும். ஆகவே அந்த உண்மையான சனி பெயர்ச்சி திருநள்ளாறு சனி பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு என்ன பலன்களை தருகிறது என்று நாம் பார்ப்போம். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே, இந்த சனிப்பெயர்ச்சியை பொறுத்தவரையிலும் 3 வருஷத்துக்கான பதிவு. அதாவது 20/12/2023 முதல் 20/6/2026 வரை, கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷம், 3 வருஷம், ஒரு 3 வருஷத்துக்கான ஒரு நீண்ட பதிவு இது. கொஞ்சம் டீப்பாக தான் நீங்கள் அதை உன்னித்து கவனிக்க வேண்டும்.
மகர ராசியை பொறுத்தவரையிலே ஜென்ம சனி விலகியது. இதுதான் சாமி ஒரு வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போவே விலகிடுச்சுன்னாங்க, இப்போவே விலகிடுச்சுன்னாங்க. ஆனாலுமே கூட மகர ராசியாகிய நாங்கள் படக்கூடிய கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். இதுதான் ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களும் சொல்லக்கூடியதாக இருக்கும். அந்த அளவுக்கு மகர ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் அவங்க பெரிய செல்வந்தர்களாக இருந்தாலும் சரிதான், பெரிய ஒரு கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரிதான், நார்மல் பீப்புளாக இருந்தாலும் சரிதான், பொதுமக்களாக இருந்தாலும். அப்போ மகர ராசியை பொறுத்தவரையில் உண்மையான சனி பெயர்ச்சி இப்போ தான், இனிமே தான் நடக்க போகுது மகர ராசி அன்பர்களே. அப்போ உண்மையிலேயே இனி வரும் காலம், அதாவது 2024 ஜனவரி மாதத்தில் இருந்து தான் உங்களுக்கு நியாயமான உண்மையான பாதசனிக்கான காலம் தொடங்குகிறது. இது நாள் வரையில் மகர ராசி அன்பர்கள் பட்ட கஷ்டங்கள்லாம் என்ன தெரியும், என்னன்றது தெரியும். அந்த அளவுக்கு அவங்களுடைய பொசிஷனை விட்டு இறங்கி வந்திருப்பாங்க. அவங்க என்ன மாதிரியான ஒரு ஹையர் பொசிஷனில் இருந்தீங்களோ அந்த பொசிஷன்லாம் விட்டு ரொம்ப இறங்கி வந்திருப்பீங்க. அப்போ அந்த மாதிரியான ஒரு கடுமையான காலங்கள் இருந்திருக்கும். கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. இதோ நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த இந்த திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சி நடக்குது. அதை தான் நான் ஆரம்பத்திலே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அப்போது இந்த சனி பெயர்ச்சியால் மகர ராசிக்கு எப்படி இருக்கும், வருமானங்கள் எப்படி இருக்கும், தொழில்துறைகள் எப்படி இருக்கும்? வருமானத்தை பொறுத்தவரையில் மகர ராசி அன்பர்களே சிறப்பானதாக இருக்கும். நிறைய மகர ராசி அன்பர்கள் புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுகிறது. மகர ராசி அன்பர்களே, நீங்கள் அது எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் பரவாயில்ல, உள்நாட்டு வேலையாக இருக்கலாம், வெளிநாட்டு வேலையாக இருக்கலாம், இங்கே செய்யக்கூடிய பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லை அப்ராடில் செய்யக்கூடிய பிஸ்னஸாக இருக்கலாம். மேபி ஒரு சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, சொந்தமாக சுய தொழில் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சது, சுயமாக அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச பிஸ்னஸ், ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய பெரிய கம்பெனிகள், பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, சிப்காட் நிறுவனங்கள், பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, share market, stock market, gold market, textile business. டெக்ஸ்டைல்னால் அது பெரிய நிறைய செக்ஷன் இருக்கும் அதில். ஸோ நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கும். அதனால் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கார்மெண்ட்ஸு, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், அதே போல் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, பெரிய பெரிய பில்டிங்லாம் பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள். இப்படி நீங்கள் எந்த தொழில், ஃபைனான்ஸ் பிஸ்னஸாக இருக்கலாம், பணம் கொடுக்கல் வாங்கல், அதே போல் ஹாஸ்பிட்டல்ஸு, ஆடிட்டர்ஸு, டாக்டர்ஸ், அந்த மாதிரியான நிறுவனங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்க. இப்படியாக மகர ராசி என்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், வருமானங்கள் அதிகரிக்கும் மகர ராசி அன்பர்களே. நிறைய நம்ம வெளிநாட்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க நம்ம நிறைய பார்க்குறோம். சாமி எனக்கு இவ்வளோ கடன் ஆகிடுச்சு, இல்லை எனக்கு வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் வந்து டல்லாகிடுச்சு, அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். நல்ல தொழில் போய்கிட்டு இருந்தது சாமி, தொழில் வந்து திடீர்னு இப்போ டவுன் ஆகிடுச்சுங்க, இல்லைன்னா இந்த பிஸ்னஸ் அப்படியே லாக் ஆகிடுது, ஏன்னா இன்னொரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன் அதுவும் கொஞ்சம் போய் சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்குது. ஸோ இது காப்பாற்றுறதுக்கு அதை ஆரம்பித்து, அதை காப்பாற்றுறதுக்கு இன்னொன்று ஆரம்பித்து, அப்படியே இடியாப்ப சிக்கல் மாதிரி போய் கடனில் போய் மாட்டிக்கிறது. இந்த மாதிரி நிறைய மிஸ்டேக்கு நம்முடைய மகர ராசி என்பர்கள் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இதெல்லாம் போய் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்துக்கும் என்ன ஒரு முற்றுப்புள்ளினா, கால நேரம் மாறணும், நல்ல நேரம் பிறக்கணும். நீங்கள் போய் சிக்கலில் மாட்டிக்கல, சிக்கலில் ஏற்படுற மாதிரி ஒரு கால நேரங்கள், ஏழரை சனி ஜென்ம சனி வந்தது, அதனால் போய் சிக்கலில் மாட்டிக்கிட்டீங்க. இப்போ அதே சனி பகவான் உங்களுக்கு நல்ல சனியாக மாற போகிறாரு. ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்ல இருந்து நீங்கள் தப்பிச்சோம் பொழைச்சோன்னு வெளியில் வர போகிறீங்க. அப்போ மகர ராசி என்பர்களே, வருமானத்தை பொறுத்தவரையில், வியாபாரத்தை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் சிறப்பானதாக அமையும். ரைட். அடுத்ததாக வேலைவாய்ப்பு. வேலைவாய்ப்புகளை பொறுத்தவரையில் மகர ராசி அன்பர்களே, நீங்களா எந்த வேலையையும் விடக்கூடாது. எந்த வேலையையும் நீங்களா விடக்கூடாது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுக்கான சுச்சுவேஷன் க்ரியேட் ஆகும். அங்கே யாராவது ஒருத்தர் உங்களை இம்சை பண்ணுவாங்க, யாராவது உங்களை டார்கெட் பண்ணுவாங்க, யாராவது உங்களை வந்து ஒருத்தர் வந்து டார்ச்சர் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனால் நீங்கள் அதை ஒரு பெருசாகவே எடுத்துக்க, நீங்கள் வேலையை விடுறதா இருந்தால் இதை விட எனக்கு ஒரு 10,000 ரூபாய் எனக்கு இங்கே எக்ஸ்ட்ரா கிடைக்குது, நாங்கள் போயிடக்கூடாது. அந்த மாதிரி அதிபுத்திசாலித்தனமாக எதையும் யோசிக்காமல், சாமி நான் வேலையை விடலாமா, நான் வேலையை விடலாம்னு இருக்கேன் அப்படின்னு ஒரு அட்வைஸ் கேட்டு, இந்த கால சூழ்நிலை நான் இதை விட்டு வெளியில் வந்தால் எனக்கு வேலை கிடைக்குமா, இதை விட்டு வெளியில் வந்தால் நான் கொஞ்சம் இன்னும் போகிற இடம் எனக்கு சிறப்பாக இருக்குமா, இப்படிலாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் வேலையை விடுவது சிறப்பு.
அதே போல் தான் கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், வெளிநாட்டு வேலையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் வேலையில் அதிக அக்கறை, கவனம் தேவை. வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். என் பாஸ் என்கிட்ட பேசலை, என்னுடைய ஹையர் ஆஃபீஸர் என்கிட்ட சரியாக பேசலை, நான் நல்லா கஷ்டப்படுற சாமி, எனக்கு ரெக்கக்னைஸ் கிடைக்கல, எனக்கு வேலையே செய்ய பிடிக்கல, வேலைக்கே போக பிடிக்கல, இதெல்லாம் நிறைய மகர ராசி என்பவர்கள் நிறையவே சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவனம் தேவை. வேலையில் நிறைய மாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. புரியுதுங்களா? அதே போல் வேலை செய்கிற இடத்துலையும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க, அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மகர ராசி அரசியலை பொறுத்தவரையிலே நல்ல எதிர்காலம் அமையப்போகுது. ஏன்னா ராகுவுடைய பிரச்சனை முடிஞ்சது, சனியுடைய பிரச்சனையும் முடிஞ்சுது. இந்த அரசியலில் இருக்கக்கூடியவங்க நிறைய நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும். மகர ராசிக்கு நிறைய நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும். நிறைய வம்பு வழக்குகளை சந்திச்சிருப்பாங்க, நிறைய வீண்பழி அவமானங்கள் சந்திச்சிருப்பாங்க, நிறைய கோர்ட்டு கேஸு, எதிரிகள், நிறைய எதிரிகள். நேரடியாகவே அவங்கள்ட்ட எல்லா ஆட்சி அதிகாரங்கள் எல்லாமே இருந்தாலுமே கூட அவங்களுக்கும் அந்த எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்கும். ஸோ அரசியல் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்க, மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே மகர ராசியாக இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும். அவங்களுக்கு அகைன்ஸ்டாக பேசுகிறவங்க சப்போர்ட்டாக வரக்கூடிய கால நேரங்கள் வருகிறது. அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள் அதுவும் கிளியர் ஆகும் மகர ராசி நேயர்களே. ஸோ அரசியலை பொறுத்தவரை நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்ல போஸ்டிங் கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் வருகின்ற 2024 தேர்தலில் எனக்கு எம்பி சீட் கிடைக்குமா, நான் வந்து அப்ளை பண்ணலாமா, அந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் இருக்குமே ஆனால் நிச்சயமாக நீங்கள் தைரியமாக செயல்படலாம் மகர ராசி நேயர்களே. அதே போல் தான் சினிமா துறையை பொறுத்தவரை ஃபேமிலி சப்ஜெக்ட் அவங்களுக்கு வருமானம் சிறப்பானதாகவே இருக்கும், வருமானம் இம்ப்ரூவ் ஆகும். அதே போல் குடும்ப உறவுகள் நல்லா கெட்டியமாக மேலோங்கும், பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனாலுமே கூட அதற்கான வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறத தெரிந்து செய்வீர்களே, அந்த வழிபாடுகளை செய்வீர்களே ஆனால் நல்ல முன்னேற்றம் இருக்கும் சினிமா துறையை சார்ந்த மகர ராசி அன்பர்களே.
மகர ராசிக்குண்டான சனி பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கறத பார்க்கலாம். மகர ராசிக்கு ஜென்ம சனி விட்டுருச்சு. ஜென்ம சனியில தான் நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கும், அனுபவங்களை கொடுத்துருக்கும். இப்ப ஜென்ம சனி விலகிடுச்சு. இனி வளரக்கூடிய காலகட்டங்கள் ஃபர்ஸ்ட், அதாவது வந்து ஏழரை சனியை 3 பாகமா பிரிக்கணும். அப்போ 3 பாகங்கள் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, முதல் 2.5 வருஷம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனைகளை கொடுத்திருப்பார். அடுத்தது ஜென்ம சனியில எல்லாமே டோட்டலா அதாவது குடும்பம், குழந்தைகள், கணவன் மனைவி, அம்மா அப்பா, மாமனார் மாமியார், கெட்ட பெயர், அவமானங்கள், நண்பர்கள், இதிலிருந்து எல்லாத்துலேயுமே உங்களைய பிரச்சனைகளை கொடுத்து நீ உங்களை தனிமைப்படுத்தி, உங்களுடைய தனிமைப்படுத்தினாலும் உங்களுடைய திறமை என்ன, நீங்க யார், யாருமே இல்லாம தான் நம்ம வந்தோம், யாருமே இல்லாம தான் வாழ போறோம், யாருமே இல்லாம தான் போக போறோம் அப்படிங்கிற ஒரு தெளிவான சிந்தனையை இந்த ஜென்ம சனியில கொடுத்துருவார். அப்போ 70% உங்களை வந்து ஒரு சிலையா மாற்றி விட்டார் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. இப்போ அடுத்த 2.5 வருடங்கள், வரக்கூடிய 2.5 வருடங்கள் அந்த சிலைக்கு என்ன மாதிரி நம்ம வழிபாடுகள் பண்ணலாம். ஒரு சிலை இருந்தால் நம்ம அப்படிதானே செய்வோம், அதுக்கு என்ன மாதிரி டிசைன் பண்ணால் நல்லா இருக்கும், என்ன மாதிரி வழிபாடுகள் பண்ணலாம், என்ன மாதிரி அவர்களை அழகுபடுத்தி பார்க்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே தானே நம்ம கடைசி அந்த 2.5 வருஷத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அப்போ சனி பகவானும் அதைத்தான் உங்களுக்கு இப்ப செய்ய போகிறார். அப்போ உங்களுக்கு எது தேவை, எது தேவையில்லை, இனி வளர்ச்சி என்ன, இனி யாருக்கிட்ட கரெக்டா இருக்கணும், யாரெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த 2.5 வருட காலங்களில் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அதனால நீங்க பயப்படாம இருக்கலாம். உங்களுக்கு ராகு கேது நல்ல சப்போர்ட்டா இருக்கிறதுனால நகை, பணம், சொத்து சேர்க்கை, தொழில் வளர்ச்சி இதெல்லாமே ஏற்படும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு, கணவன் மனைவிகளிலிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் குறையிறது, இதெல்லாமே ஏற்படும். 2ஆம் இடத்தில் சனி இருக்கிறதுனால குடும்பத்துல பேச்சுல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல கொடுக்கல் வாங்கல் இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்தி கொள்ள வேண்டும். ஜாமீன் கையெழுத்து போடாமல் இருப்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் அப்படிங்கிற அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுக்கு 3ஆம் பார்வையாக 4ஆம் வீட்டை சனி பகவான் பார்ப்பார். அப்போ ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அம்மாவினுடைய ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் நீங்க கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். வீடு, மனை, சொத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா புதுசா வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, பழைய வீடு வாகனங்கள் எல்லாமே வித்துட்டு புதுசா வாங்கக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது 7ஆம் பார்வையாக 8ஆம் வீட்டை பார்ப்பார். அப்ப 8ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு ஆயுள் கண்டங்கள் ஏற்படலாம். குடும்பத்துல ஏதாவது ஒரு கர்மங்களுக்கு கலந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். குடும்பத்துல ஏதாவது ஒரு கர்மா நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. மறைமுகமாக இருக்கக்கூடிய பணம் எல்லாமே வெளி வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே போல ஷேர் மார்க்கெட், MLM, சீட்டு சம்பந்தப்பட்ட பணம் சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் ஒரு அவமானங்களும் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து 10ஆம் பார்வையாக 11ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது கடின உழைப்பு இருக்கும். ஆனா கொஞ்சம் ஊதியம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. ஆனா நீங்க தைரியமா செயல்படுத்துங்க. அடுத்து வரக்கூடிய உங்களுக்கு 2.5 வருட காலங்கள் உழைப்புக்கு மீறின ஊதியத்தை நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது மாற்றமே இல்லை. ஏன்னா குரு பகவான் பார்த்துட்டீங்கன்னா அடுத்தது ஏப்ரல் மாசத்துக்கு மேல ஒரு வருட காலங்கள் உங்களுடைய 11ஆம் வீட்டை பார்க்கறதுனால லாபங்கள் தாராளமாக வர்றதுக்குண்டான வாய்ப்பையும் இந்த சனி குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறத மாற்றம் இல்லை. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா ஒரு 70% 75% கடந்து வந்துட்டீங்க. ஒரு 25% மட்டும்தான் இருக்கு. அதையும் உங்களுக்கு நல்லபடியாக கடந்து கொடுப்பார் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளில் சரணம்.
மகர ராசி நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
மகர ராசிக்கு சனி பகவான் இரண்டாம் இடத்தில் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது கும்பத்தில் இருந்து கொண்டு கும்பத்தில் ஆட்சி ஸ்தானத்தில் இருக்கார். அதே மாதிரி 8ஆம் இடத்தை பார்க்கிறார். ராசிக்கு 8ஆம் இடம் சொல்லக்கூடிய சிம்மத்தை பார்க்கிறார். ராசிக்கு 11ஆம் இடம் சொல்லக்கூடிய விருச்சிகத்தை பார்க்கிறார். 2, 8, 11 இந்த 3 பாவத்தையும் சனி பகவான் இந்த பெயர்ச்சியில் பார்த்துட்டு பலன் அளிக்கப் போகிறார். இரண்டாம் இடம் ஆட்சி ஸ்தானம். இரண்டாம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி ஸ்தானம். சனி வந்து கும்ப சனிங்கிறது மகரத்துக்கு பொதுவாக ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருவார். இப்போ தான் உங்களுக்கு ஜென்ம சனி விலகியிருக்கு. இப்போது ஜென்ம சனி விலகி பாத சனியாக வந்திருக்கு. அப்போது இது நாள் வரை கடந்த 2.5 வருட காலங்களாக நீங்கள் பட்ட கஷ்டங்கள் படிப்படியாக குறையும். எப்போதுமே சனி பகவான் ஓவர் the night எந்த நல்ல பலனுமே கொடுக்க மாட்டார். சனி பகவான் நிதானமான கிரகம், மந்த கிரகம், பொறுமையான கிரகம். பொறுமை நிதானம் அப்படின்னா சனி பகவான் தான். அப்போ நீங்கள் வந்து நமக்கு ஜென்ம சனி முடிஞ்சு போச்சு, நாளைக்கே ஒரு நல்லது நடக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக அப்படி இல்லை. கொஞ்சம் நிதானமாக பொறுமையோடு எதிர்பார்த்து இருந்தீங்கன்னா, ஏன்னா சனி பகவான் வந்து மகரத்துக்கும் கும்பத்துக்கும் ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் பெரிய அளவு பாதகங்களை செய்ய மாட்டார். ஏன்னா மகரத்துக்கும் கும்பத்துக்கும் சனி தான் ராசி அதிபதி, ரிஷபத்துக்கும் துலாக்கும் சனி தான் யோகாதிபதி. ஸோ யோகாதிபதியாக இருந்துக்கிட்டு ராசி அதிபதியாக இருந்துக்கிட்டு தன்னுடைய சொந்த ராசிக்கு கண்டிப்பாக கெடுப்பலன்களை கொடுக்க மாட்டார். பெரிய அளவு கெடுப்பலன்களை எதிர்பார்க்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். இது நாள் வரை பட்ட கஷ்டங்கள் கண்டிப்பாக படிப்படியாக குறையிறதுக்கான வாய்ப்புகள். உங்களுக்கு பெரிய மாற்றம் என்னென்னா வருமான முன்னேற்றம்ங்கிறது கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் வருமான முன்னேற்றம், எதிர்பாராத வருமானம். ஏன்னா ஏற்கனவே கும்பத்தில் சனினாலே பொதுவாகவே எல்லாருக்கும் ஓரளவுக்கு நல்ல பலன்தான். அண்டு உங்களுக்கு வந்து வருமான ஸ்தானாதிபதியாக வந்து சனி ஆட்சி பெற்று வலுவாக இருக்கார். அப்போது வருமானத்தில் எதிர்பாராத முன்னேற்றங்கள், எதிர்பாராத யோகங்கள் கிடைக்கக்கூடிய நிலை இந்த காலகட்டத்தில் இருக்குது. குடும்பத்தில் நிம்மதியான மனநிலை, நிதானமாக பேசணும். வாக்கில் சனி, 2ல் சனினா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் ஆர்கியூமெண்ட் இருக்கும். பேசும்போது ப்ராப்பராக ஒரு என்ன சொல்கிறது, நம்ம கரெக்டாக பேசினாலும் அது போய் ரீச் ஆகும்போது தவறாக ரீச் ஆகும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ நிதானமாக பேசுகிறது, கவனமாக ரிலேஷன்ஷிப்பை கையாளுறது, இதெல்லாம் வந்து குடும்பத்தில் குடும்ப ஸ்தானாதிபதி சனி தான், அவர் ஆட்சி பெற்றிருக்காரு. அப்போ நீங்கள் இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் குடும்பத்தில் நிம்மதி அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. வாக்கு ஸ்தானாதிபதி சனி. பெண்கள் குறிப்பாக சனிக்கிழமை அன்னைக்கு சனி ஹோரையில் காலையில் 6 to 7 மௌன விரதம் இருக்கும் பட்சத்தில் குடும்பத்தில் நிம்மதி உண்டு. குடும்பத்தில் நிம்மதி வேணும்னா நீங்கள் மௌன விரதம் இருக்கணும். மௌன விரதம் இருக்கிற பட்சத்தில் உங்களுடைய கணவருடைய வருமான முன்னேற்றம் இருக்கும். உங்களுக்கான குடும்ப அமைதி, குடும்பத்தில் ஒரு நிம்மதியான மனநிலை சூழ்நிலை உருவாகும், ஒரு பாண்டேஜ் கிரியேட் ஆகும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் நல்லாயிருக்கும். இதெல்லாம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், நீங்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் மூலமாக பெண்களால் சேமிப்பு அப்படிங்கிறது உண்டு. கும்பராசி மகர ராசிக்காரர்களுக்கு பெண்களால் சேமிப்பு, பெண்களால் ஆதாயம் அப்படிங்கிறது உண்டு. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மகரம் வந்து பெண் ராசி, பெண் ராசி. இப்போ அந்த கும்பம் வந்து தனுசு, மன்னிக்கணும், கும்பம் வந்து ஆட்சி ஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம். பெண்களால் ஆதாயம், பெண்கள் மூலம் வருமானம், இதெல்லாம் இயற்கையாகவே இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்கு உண்டு. பிரச்சனைகள் குறையும் காலகட்டம். பிரச்சனைகள் நீங்கிடுச்சுன்னு நீங்கள் காலரை தூக்கிட்டு நடக்காதீங்க. நிதானமாக இருங்க, பொறுமையாக இருங்க, கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஏன்னா மகரத்துக்கு வந்து 8ஆம் இடத்தையும் பார்க்குறார். 8ஆம் இடம் அப்படிங்கிறது வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, அவமானங்கள், இதெல்லாம் சொல்லக்கூடிய 8ஆம் இடத்தை பார்க்குறார். ஆயுள் ஸ்தானம் பார்க்குறார். அப்போ நீங்கள் வந்து எப்போதுமே இன்னொருத்தருக்கு சிபாரிசு பண்ணுறது, கையெழுத்து போடுறது, ஒருத்தர்கிட்ட ஒரு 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 ஆப்ளிகேஷனுக்காக போய் நிற்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா நல்லது. அதே மாதிரி நோய் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கால் மூட்டு, தொடை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இடுப்பு வலி, அதுக்கப்புறம் தோள்பட்டை, ஸ்கின் அலர்ஜி, ENT problem, இதெல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. வயிற்றில் வந்து கொஞ்சம் கொலஸ்ட்ரால் இஷ்யூஸ்லாம் அக்ரிவேட் ஆகிறதுக்கான சான்சஸ்லாம் இருக்குது. ஹெல்த் இஷ்யூஸு, ஹார்ட் ப்ராப்ளம்லாம் இருந்தீங்கன்னா கொஞ்சம் உடனுக்குடன் அதை அட்ரஸ் பண்ணி வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மெடிக்கல் செக்கப் அதெல்லாம் நீங்கள் எடுத்தே ஆகணும். ஏன்னா 8ஆம் பார்வையாக பார்க்குறார், 8ஆம் இடத்தை பார்க்கிறார். தன்னுடைய 7ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போது கலத்திரத்தின் மூலம் வரக்கூடிய விரயங்கள், கலத்திரத்துக்கான நோய்கள், ஹஸ்பண்டாக இருந்தால் ஒய்ஃபு, ஒய்ஃபாக இருந்தால் ஹஸ்பண்ட், இவங்களுக்கு வரக்கூடிய நோய்கள் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய காலகட்டம். அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். கவனமாக அதற்கான ஒரு ஆக்ஷன்ஸ் நீங்கள் வந்து செயலாக்கம், செயல்திறன் அப்படிங்கிறது வேணும் உங்களுக்கு. அதே மாதிரி லாபஸ்தானம் சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தை பார்க்கிறார். விருச்சிகத்தை சனி பகவான் பார்க்குறார். அந்த இடத்துல ஏற்கனவே செவ்வாய் இருக்கார். ஸோ என்னன்னு கேட்டிங்கன்னா, லாபங்கள் கூடும், லாபங்கள் நிதானமாக கூடும். தொழிலில் வந்து ஒரு 100 ரூபா போட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, 11ஆம் இடம்னா ஷேர் மார்க்கெட்டு மூலம் கிடைக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லக்கூடிய இடம் 11ஆம் இடம் தான். 100 ரூபா போட்டுட்டு உடனடியாக வந்து எனக்கு வந்து அது 200 ரூபாய் ஆகலைன்னு நினச்சா கண்டிப்பாக நடக்காது. ஒரு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிங்கன்னா அது 150 ஆகும், அப்புறம் 170 ஆகும், அப்புறமா தான் 200 ஆகும். அந்த மாதிரி நிதானமான லாபம், பொறுமையான லாபம் அப்படிங்கிறது உங்கள் தொழிலே உண்டு, சுய தொழிலே உண்டு. சுய தொழில் செய்கிறவங்களுக்கு அருமையான காலகட்டம். சுய தொழில் செய்கிறவங்க வந்து மன உறுதியோட முக்கியமான ஒரு முடிவுகளை இந்த காலகட்டத்தில் எடுப்பாங்க. முக்கியமான முடிவு அப்படின்னு சொன்னேன்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ரொம்ப நாளாக பெண்டிங் வச்சுருந்தீங்கன்னா அந்த விஷயத்தை நீங்கள் வந்து இப்போது அதை வந்து டிசைட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணுவீங்க. அதே மாதிரி மூத்த சகோதரம், உங்களுடைய எல்டர் சிப்ளிங் மூலமாக வரக்கூடிய ஆதாயங்கள், அனுகூலங்கள் இதெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். அவர்களால் சில விரயங்கள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வீங்க. அதே மாதிரி உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், அபிலாஷைகள், ஆழ்மன எண்ணம் நிறைவேறும் இடம் 11ஆம் இடம். அந்த இடத்த சனி பகவான், உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான் பார்க்குறார். அப்போ ஆழ்மன எண்ணம் ஈடேறும். ஆழ்மன பொதுவாக வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னு நினச்சிக்கணுன்னா, ஆட்சி ஸ்தானத்தில் வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார். வருமானம் மிகுதிங்கிறது உண்டு, வருமான ஏற்றம்ங்கிறது உண்டு இந்த காலகட்டத்தில். அதற்கு உண்டான கிரவுண்ட் ஒர்க் அப்படிங்கிறது நீங்கள் செய்யணும். ஏன் அப்படின்னா உங்களுடைய 4ஆம் இடத்துல குரு இருக்கார். வீடு மனை வாகன ஸ்தானத்தில் 4ஆம் இடத்துல குரு இருக்கார். அப்போ கோச்சாரத்தில் அங்கே மேஷத்தில் குரு இருக்கும்பொழுது அதில் சில தடை தாமதங்கள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. 4ஆம் இட குரு அந்தனன் தனித்து நிற்க அவதி உண்டாம். தாயார் உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். தாயார் உடல்நிலை, தாயாருடைய பண வரவுலாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் சில தடை தாமதங்கள்லாம் வரும். தாயாருக்கு பென்ஷன் வரலை அப்படின்னா அதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. மாமியாருக்கு ஏதாவது பிரச்சனைகள், உடல் உபாதைகள், அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். பொதுவாகவே உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய கால் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், நீ ப்ராப்ளம், பாதத்தில் ஏதாவது கால் ஆணி வர்றது, கால் சின்ன சின்ன அடிபடுறது, இதெல்லாம் கொஞ்சம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்க வேண்டிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரியன் இருக்கார். நீங்கள் வந்து தூக்கத்துக்கு நிறைய இது கொடுக்கணும், முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒரு 6 மணி நேரம் நீங்கள் தூங்கிட்டு இருந்தீங்கன்னா அதை 7 மணி நேரம் ஆக்கணும், 8 மணி நேரம் ஆக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக தூக்கத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து, முக்கியத்துவம் கொடுத்து தூக்க நேரத்தை அதிகப்படுத்த வேண்டும், மிகுதிப்படுத்த வேண்டும். அதுமாதிரி உங்களுடைய 9ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறார். அதாவது ராசிக்கு 9ஆம் இடத்துல, மன்னிக்கணும், ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். ராசிக்கு 10ஆம் இடம்னா துலாம், துலாத்தில் சுக்கிரன் இருக்கார். சுக்கிரன் ஆட்சி பெற்று வலுவாக இருக்கார். அதே மாதிரி செவ்வாய் விருச்சிகத்தில் ஆட்சி பெற்று வலுவாக இருக்கார். செவ்வாய் ஆட்சி, சுக்கிரன் ஆட்சி, சனி ஆட்சி, சனி பெயர்ச்சி ஓரளவுக்கு எல்லாருக்குமே நல்ல பலன்கள்லாம் தரக்கூடிய நிலையில் இருக்கார். நீங்கள் வந்து இந்த இயற்கை பேரிடர்கள், இயற்கையாக வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் நமக்கும் 10 பேருக்கு ஒரு பிரச்சனைனா அது நமக்கும் ஒரு பிரச்சனையாக இருக்கும். அது மாதிரியான பிரச்சனைகள் தான் வருமே ஒழிய தனிப்பட்ட முறையில் பெரிய அளவு பாதிப்புகள் அப்படிங்கிறது மகர ராசிக்கு இருக்காது. கோர்ட்டு கேஸெல்லாம் படிப்படியாக சால்வ் ஆகிறதுக்கான நிலை. Court case, dispute, long term dispute, husband and wife ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு கோர்ட்டு கேஸ்லாம் நடந்ததுன்னா அது கவனமாக பார்த்து அது முடிவுக்கு வர்றதுக்கான நிலை, நல்லதோ கெட்டதோ உங்களுக்கு என்ன நல்லதோ அது பிரகாரம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஏன்னா 8ஆம் இடம்ங்கிறது வந்து வம்பு வழக்கு பார்க்கக்கூடிய இடம். அந்த இடத்த சனி பகவான் பார்க்குறாரு. அது காலபுருஷத்துக்கு 5ஆம் இடம். அப்போது உங்களுடைய முன்னோர்கள் மூலமாக, முன்னோர்கள் வழியில் ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அதெல்லாம் நீங்கள் பொறுமையாக பார்த்து ஹேண்டில் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக மகரம் தான் வந்து மன்னிக்கணும், சனி தான் மகரத்துக்கு ராசி அதிபதி. அப்போது நீங்கள் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் நல்லது நடக்குங்கிறத தீர்மானமாக நீங்கள் நினச்சிக்கலாம். நீங்கள் அதற்கான முயற்சிகள் கண்டிப்பாக எடுக்கலாம்.
அதுக்கு அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல கேது இருக்கார். 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, ஆன்மீக சிந்தனையை மிகுதிப்படுத்துவார். தந்தையுடனான ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் அவர் கிழக்க போனாரா நீங்கள் மேற்க போகணும், அவர் சரி சொன்னாரா நீங்களும் சரி சொன்னால் நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆன்மீக சிந்தனை மேம்படக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு இப்போது. ஆன்மீக சிந்தனை அப்படிங்கிறது, ஆன்மீக சிந்தனை, தர்ம சிந்தனைகள்லாம் கொஞ்சம் மிகுதிப்படுத்திக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. உங்களுடைய 11ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால நீண்ட நாள் பிரயாணங்கள் ஏதாவது பெண்டிங் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து இப்போது ஏற்படுத்திக்கிட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் துபாய் போகணுன்னு ரொம்ப நாளாக பிளான் பண்ணியிருந்தேன், சிங்கப்பூர் போகணுன்னு பிளான் பண்ணியிருந்தேன், டிக்கெட் போட்டேன், டிக்கெட் போடுறதா வேணாமா, இப்போ போகிறதா அப்போ போகிறதா, டிக்கெட் கிடைக்குமா கிடைக்காதா, விசா கிடைக்குமா கிடைக்காதா, யார் நமக்கு ஹெல்ப் இருக்காங்க, எங்கே போய் தங்குறது என்ன எல்லாம் அந்த மாதிரிலாம் நிறைய கன்ஃபியூஷன்ஸில் இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதை பிளான் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக சக்ஸஸ் ஆகும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, 8ஆம் இடம் அப்படிங்கிறது பூர்வீகத்தை விட்டு வெளியில் போகக்கூடிய இடம் 8ஆம் இடம். 11ஆம் இடங்கிறது பிரயாணத்தை சொல்லக்கூடிய இடம். நெடுந்தூர, அதாவது நம்மளுடைய ஆன்மீக பிரயாணம், ஆன்மீக சிந்தனைகள், அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய 11ஆம் இடம். இந்த 8ம் 11ம் சனி பகவான் பார்க்கறதுனால பிரயாணம் சம்பந்தப்பட்ட முடிவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு டெஃபினட்டாக சக்ஸஸாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக 48 நாளுக்குள்ளே திருநள்ளாறு போயிட்டு வந்தால், திருநள்ளாறு மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு சனி ஸ்தலம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, சனி ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்து தரிசனம் பண்ணிவிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு வரணும். உங்கள் பேரில் உங்கள் நட்சத்திரத்துக்கு ஒரு அர்ச்சனை பண்ணணும். மாதா மாதம் உங்களுடைய நட்சத்திரத்தன்னைக்கு சனி பகவானுக்கு ஒரு விளக்கு போட்டுகிட்டே வந்தீங்கன்னா வரக்கூடிய இந்த பாத சனியானது இன்னும் 2.5 வருடம் காலம் கழித்து அடுத்த மீனத்துக்கு போகும்போது உங்களுடைய நல்ல பலன்கள் மிகுதிப்படுத்தப்படும். அதே மாதிரி சனி பகவானை தொடர்ச்சியாக வழிபட வழிபட, ஆஞ்சநேயரை வழிபட வழிபட, பெருமாளை வழிபட வழிபட, உக்ர தெய்வங்களை வழிபட வழிபட உங்களுடைய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும்.